Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ நாளாக வந்து செங்கோட்டையன் நெருக்கடி கொடுத்துருந்தாலுமே ஒரு 10 நாள் கெடுதெல்லாம் வச்சார். பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரியாக்ட் ஆகலை. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா நான் கெடுதெல்லாம் வைக்கலன்ற மாதிரி அந்தர்பிலிட்டி அடிச்சிட்டாரு. ஸோ இப்போ சிவி சண்முகமும் அதே மாதிரி டி ஜெயக்குமாரும் அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. டி ஜெயக்குமார் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்குன்ற உயிர் கொடுத்து பேட்டி கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எந்த ஒரு பேட்டிலையும் பார்க்க முடியல. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, 2026 நாடாளுமன்ற தேர்தலப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்லியிருந்தார், பிஜேபியோட இனி கூட்டணி கிடையாது, 24லையும் கூட்டணி கிடையாது, 26லையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு அது சந்தோஷமாக முன்னாடி வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமார். ஆனால் இப்போ கூட்டணி வச்சால ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமாரோட தோல்விக்கு வந்து பாஜக தான் காரணன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன்னா பாஜகவோட கூட்டணி வச்சால தான் சிறுபான்மை ஓட்டுகள் எனக்கு கிடைக்கலன்ற மாதிரி. இப்போ அதில் ஒரு அப்செட்டில் இருக்கதாவே சொல்கிறாங்க டி ஜெயக்குமார். ஸோ நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இன்னொரு ஒரு அப்செட்லையும் இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸும் சசிகலா இல்லாத பார்த்தீங்கன்னா அதிமுக ரொம்ப வந்து வீக்காக இருக்குது. இது ஒரு விஷயமா இருந்தாலுமே இது எதனால சொல்கிறாங்கன்னா, அதிமுக ஒருவேளை ஆட்சி அமைச்சிச்சுன்னா அந்த கூட்டணி ஆட்சி, பாஜகவில் உள்ள எம்எல்ஏக்களுக்கும் அமைச்சர் பதவி, அப்போ அண்ணாமலை, வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் ஜெயிச்சா அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அமைச்சர் பதவியில் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது முன்னாள் அமைச்சர்களாக இருந்திருப்பாங்கல்ல அதிமுகவில், அவங்களுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக ஆட்சி தான், இந்த கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லைன்னு சொன்னாலுமே பட் ஆட்சிக்கு வந்தோன்னே சில மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எப்படி கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் வச்சாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேருக்கு அமைச்சர் பதவி தர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி சீனியர்கள் நிறைய பேர் ஓரம் கட்டணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்க ஆரம்பிச்சார். ஏன்னா எதிர்த்து கேள்வி கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு வேறு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ இருக்க இளைஞர்கள் இல்லை அடுத்த கட்ட நிர்வாகிகள் எடப்பாடியை யார் பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிறாங்களோ, எடப்பாடியை யாருக்கு பார்த்தீங்கன்னா குளிர்விக்கிறாங்களோ, இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் கட்ட விட்டு யாரை செலவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் முக்கியத்துவம். அதனால் எஸ்பி வேலுமணிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. எஸ்பி வேலுமணி முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சர் கனவெல்லாம் இருக்குது. எஸ்பி வேலுமணி செலவு பண்ணக்கூடிய நபர், அதே மாதிரி டெல்லியோட செல்வாக்கான நபர். ஷார்ட்டாக சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி தனக்கு போட்டு யாருமே வந்துடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நோக்கத்தை தான் இருக்கார். அதனால தான் ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நிற்கிறாரு. சசிகலாலாம் வந்தாங்கன்னா சசிகலா பின்னாடி போகிறது தான் அதிக எம்எல்ஏக்கள் போவாங்கன்றது எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சுதான் கட்சியில் இணைக்காமல் வச்சிருக்காரு. 2021 சட்டமன்ற தேர்தலையே பார்த்தீங்கன்னா சசிகலா வெளியே தான் இருந்தாங்க. ஆனால் பாஜக சொன்னாலும் அமைதியாக இருந்தாங்க. இப்போ 2026இல் அவங்களால போட்டியிட முடியாட்டும் இந்த 2027 அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஒரு தண்டனை பெற்றாங்கல்ல, குறிப்பிட்ட வருஷத்துக்கு வரைக்கும் போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விதிகள் இருக்குது. அதனால 2026இல் முழுசாக பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் தங்களோட அரசியலுக்காண்டி செல்வாக்கை பார்த்தீங்கன்னா உயர்த்தணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்கிறக்காண்டி மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை கட்சிக்குள்ளே இணைக்கலன்னா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.